மகாவிஷ்ணுவுடைய ஆறாவது அவதாரமாக கருதப்படுற பரசுராம முனிவர் இந்த கோவிலில் தான் வந்து சிவனை வழிபட்டதா சொல்றாங்க. இந்த கோவில் ஏழாம் நூற்றாண்டின் ஆரம்பத்தில் கட்டப்பட்ட கோவில்னு ஆராய்ச்சியாளர்கள் சொல்றாங்க. வாங்க இந்த வீடியோக்குள்ள போய் இந்த கோவில் பற்றிய சுவாரஸ்யமான விஷயங்களை பத்தி தெரிஞ்சுக்கலாம். ஹலோ கைஸ், வணக்கம். Welcome to my YouTube channel. இது புவனேஸ்வர் சீரீஸில் பன்னெண்டாவது வீடியோ. இதுக்கு முன்னாடி இருக்கிற வீடியோஸ்லாம் பார்க்காதவங்க நான் டிஸ்கிரிப்ஷன் லிங்க் கொடுக்குறேன், கண்டிப்பாக போய் பாருங்கள்.
Download this music on Yellow Tunes.
இன்னைக்கு நாம புவனேஸ்வர்லேயே பிரசித்தி பெற்ற கோயில்களில் ஒன்றான பரசுராமேஸ்வரா கோவிலை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த பரசுராமேஸ்வரர் கோவில் கிபி அறுநூத்தி ஐம்பதுலேருந்து அறுநூத்தி எண்பது காலப்பகுதியில் கட்டப்பட்டது அப்படின்னு புராணங்களும் தொல்வியல் ஆய்வுகளும் சொல்லுது.
Dot net.
இந்த கோவில் கலிங்கா பகுதியை ஆட்சி செய்த சக்திரபுரி கலிங்க அரசர்களால் கட்டப்பட்டது அப்படின்னு கருதப்படுது. குறிப்பா சைலோத்பவா வம்சத்தினர் இந்த கோவிலை கட்டியிருக்கலாம் அப்படின்னு வரலாற்று ஆதாரங்கள் கூறுகின்றன. இந்த கோவில் கலிங்கா ஆர்கிடெக்சர் எனப்படும் ஒரிசாவுடைய பாரம்பரிய கட்டிடக்கலையில கட்டப்பட்டது. இது ஒடிசாவின் மிக முக்கியமான முதன்மை தன்மையுடைய ரிகுலா வகை கோயில்கள்ல ஒன்றாகும். இந்த கோவில்ல மூலஸ்தான கோபுரம் மற்றும் மண்டபம் என இரண்டு முக்கிய பகுதிகள் அமைந்துள்ளன. இந்த கோவிலுடைய மேற்புற சுவர்கள்ல நூறுக்கும் மேற்பட்ட சிற்பங்கள் அமைஞ்சிருக்கு. உதாரணமா சிவபெருமானின் நடனம், நந்தி, விஷ்ணு, பிரம்மா, துர்கை அப்படின்னு நிறைய சிற்பங்கள் அமைஞ்சிருக்கு. இது ஒரு சாப்த தெய்வ கோவில். அதாவது ஏழு சக்தி தேவிகளான மகாசக்திகள் இங்கு ஒரே கோவில்ல இருக்கிறாங்க. இது இந்திய வரலாற்றிலேயே மிக அரிதான ஒன்று. அதே மாதிரி மிக முக்கியமான பண்டிகைகள்ல சிவராத்திரி மிக விமர்சனமா கொண்டாடப்படுது. இந்த கோவில் இந்திய தொல்வியல் துறையின் பாதுகாப்புல இருக்கு. சுற்றுலா பயணிகள் மற்றும் ஆன்மீக பயணிகள் இந்த கோயிலை தவறாம பார்வையிடுறாங்க. இது வரைக்கும் இந்த வீடியோவை பார்த்ததற்கு ரொம்ப நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும், பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நம்புறேன். இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, உங்க கருத்துக்களை கமெண்ட்ல பதிவு செய்யுங்க. மேலும் இத்தகைய ஆன்மீக வரலாற்று வீடியோக்களுக்கு நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.